ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் கொடைக்கானல் ஷூட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்றைக்கி மார்னிங் வந்து கொடைக்கானல் ஷூட்டுக்காக நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாரும் கிளம்பி போயிருக்காங்க. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் மாதிரி கொடைக்கானல் போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நாளையிலேருந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன் கொடைக்கானலில். கொடைக்கானல் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் தான் இல்லை, அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹாப்பியான ஒரு தருணங்கள். அதுவும் விஜய் வந்து காவேரி தேடிட்டு வந்ததெல்லாம் ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட அந்த ஸ்பெஷலான தருணம்லாம் ரொம்பவே இதுவாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஃபேமிலி போகிறவங்க எல்லாருமே வந்து அவங்களோட, அதாவது காவேரியோட வீட்டில் தான் தங்குவாங்க. அதில் கொஞ்சம் ஸ்பெஷலான தருணமாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. இன்றைக்கி கொடைக்கானல் ஷூட் வந்து தொடங்கிருச்சு அப்படிங்க, இன்றைக்கி கொடைக்கானல் ஷூட்காக போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் ரசிகர்களுக்கு ஒரு கொஞ்சமாவது ட்ரீட்டாக இருக்கும். இந்த கொடைக்கானல் ட்ராக்கு நல்லா அழகாக சூப்பராக காமிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த கொடைக்கானல் ட்ராக்கில் என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்டேட்ஸ் எல்லாமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸ் யாராவது போஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் கொடைக்கானல் ட்ராக்கை பற்றி, உங்களுக்கு எது ஸ்பெஷலான ஒரு தருணமாக இருக்கும் கொடைக்கானல் ஷூட் அப்படின்னும் போது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.